தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இன்று அதிகாலை முதல் கனமழை பெய்து வருகிறது. delta மாவட்டங்களான தஞ்சை, நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று இரவு முதல் மழை கொட்டத் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்று காலை முதல் கனமழை பெய்வதால் அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் மழையின் தீவிரத்தை பொறுத்து பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு அளிக்கும் அதிகாரம் அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். delta மாவட்டங்களை தவிர்த்து திண்டுக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சேலம் மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் மழை வெளுத்து வாங்கியது. இலங்கை அருகே காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதால் இந்த மழை பெய்து வருகிறது. சென்னை மற்றும் மேற்கு மாவட்டங்களில் இன்று பரவலாக மழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை மையம் தெரிவித்துள்ள நிலையில் delta மாவட்டங்களில் மீண்டும் மழை பெய்துள்ளது. மழை காரணமாக மெல்ல மெல்ல இயல்பு வாழ்க்கை திரும்பி வரும் delta மக்களுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. புயல் தாக்கிய பிறகு இன்னும் சில இடங்களில் மின் இணைப்பு திரும்பவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே சென்னையில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தமிழகத்தில் உள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது.